கண்ணீரை துடைக்க ஒரு கரம் வேண்டும் என்பது ஒரு ஆதங்கமான ஒரு ஏக்கம், ஏக்கமான ஒரு என்ன சொல்றது எதிர்பார்ப்பு இருக்கும் எல்லாத்துக்குள்ளேயுமே.
ஏக்கம். நான் இருக்கிறேன் என்ற ஒரு சொல் வேணும் எல்லாத்துக்குமே, எல்லா உயிருக்குமே. <clears throat> மாப்பிள்ள நீங்க சொன்ன மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்குமே நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவுகள் கண்டிப்பா கிடைச்சாகணும்.
காணாத போச்சு.
பூவில் நல்ல தேன் இருக்கு கொஞ்சம் நெஞ்சம்.
இங்கே சாப்பிட்டாச்சா? என்ன
செந்தில் அதுக்கு எப்படி சாப்பிடுறது? 12:45க்கு
ஓ
ஆனா பசி
12:45க்கு எப்படி நான் சாப்பிடுறது?
ஒரு
மணி 1 ஆயிடுச்சு, சாப்பிட ஒரு நேரம் ஆயிப்போச்சு.
ஒன்னாயிடுச்சு.
செந்தில் வந்த நேரத்துக்கு சாப்பிடணும் நேரம்.
சொன்ன மாதிரி செந்தில் நேரத்தையே வந்ததுக்கு நேரம் சாப்பிடணும்.
ஆ நேற்றுலேருந்து இங்கே இருக்கிறியா?
ஏதோ
பூச்செல்லாம் போட்டு எல்லாத்துக்கும் டிஃபன் கிழங்குலாம் ஒன்றும் கிடையாதா?
அது இன்னைக்கு அதுதான் எல்லாத்துக்கும் பிரியாணி மதியானம்.
எந்த காலத்துல
அந்த ஐயா அண்ணா பேச மாட்டீங்க. அச்சோ
பேசுறோம் பேசுறோம் பேசிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா பேசிக்கொண்டே இருக்கிறோம். சேலட் கொடுங்க மாம்சு அப்படிங்கிறாப்புல நம்ம அஜித்.
இந்தா வரோம் மாப்பிள.
பேசுங்கிற கடை ஓப்பன் பண்ணிருக்காரு, ஏதாச்சும் டிஃபனு எக்ஸ்ட்ரா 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 ஏதாச்சும் ஒன்றும் கிடையாது.
அண்ணா அதான் நான் தான் சொல்லியிருக்கிறேன். பிரியாணி பிரியாணி போய் கேளுங்களேன்.
பிரியாணியா?
பிரியாணி
காலையிலேருந்து ஒரு டீ தான் வாங்கி கொடுத்துட்டு கதை கட்டிட்டாரு.
எப்படி டீ கிடைச்சிட்டீங்களே,
அது அது நாமளே போயிட்டு
அது காலையில் டீ வேற,
ஸ்வீட் சாப்பிட்டாச்சு.
உங்களுக்கு வாங்கி குடிக்கணும்.
அது வேற, அது வேற டிபன் பண்ண. ஆனால் மதியானம் சாப்பாடுங்கிறது பிரியாணி,
மத்தியானம் வாரு பிரியாணியாம்மா, நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பாடு கொண்டாந்து பிரியாணி கொண்டாந்து காசு கொடுத்து வாங்க. எலுமிச்சை சாப்பாடு சாப்பிடலாம்.
எலுமிச்சம்பழ சாப்பாடு தான்.
என்கிட்ட கஞ்சி இருக்குது.
அந்த எலுமிச்சம்பழ சாப்பாடுக்கு நான் கஞ்சி குடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டாரு அவர் ஒரே வருஷத்துல. கட்டோடு குழாட
உங்க ஷாப்ல நீங்க 2 பேர் மட்டும் தான் இருக்கீங்களா? ஆமா, நாங்க 2 பேரும் தான் இருக்கிறோம்.
அண்ணா அண்ணி ஹைலைட்ஸ் ஏதோ ஒன்று வந்து.
அதுதான் நீங்க 2 பேரும் தான் இருக்கீங்களான்னு கேட்கறேன்.
ஓ நாங்கள் ரெண்டு பேரும். ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் தைக்கிறோம்.
நாங்கள் இருவருமே தைத்துக் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் இருவர் தான் டெய்லர். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது.
கிளைகள் இல்லை.
எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை.
நாங்களே ஓனர், நாங்களே லேபர்.
லேபர்
எஸ், லேபரும் நாங்களே, ஓனரும் நாங்களே.
அப்புறம் சண்டிகளா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி நாங்கள் தான் அப்புறம் சண்டி.
அப்புறம் சண்டிகர்.
ரேவதி இல்ல வாங்க ரேவதி சிஸ்டர்
ரேவதி சிஸ்டர்.
அப்படின்னு ஐடி பேரு.
ஆமா, அவங்க தான் ரேவதி தான். வணக்கம் வணக்கம்.
அட ஓ வாங்க வாங்க,
மதிய வணக்கம் ரேவதி சிஸ்டர். வாங்க, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எப்படி இருக்கீங்க?
நீண்ட நாள் ஆச்சு.
நலமா?
நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்?
எவ்வளவு நாள் ஆச்சு பார்த்து.
நீண்ட நாள் ஆச்சு. ஆமா, உங்களை பார்த்து.
உங்க சேனல்ல எப்படி போயிட்டு இருக்குது? எங்களுக்கு எதுவும் காட்ட மாட்டேங்குது, அதனாலதான் பார்க்கல.
ஆமா, உங்க இதெல்லாம் எங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து காட்ட மாட்டேங்குது.
ஆமா, கமெண்ட் போட்டவங்க கண்டிப்பா பாக்குறோம்.
நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்?
வீடியோஸ் சூப்பர் அப்படின்னு இருக்காங்க.
வீட்டில் அனைவரும் நலமா?
Thank you. Super அண்ணா, நல்லா ஜாலியா பேசிக்கிட்டே ஒர்க் பண்றீங்க, சூப்பர்.
அதானே நமக்கு வேலை.
அதான் அண்ணா பெஸ்ட்டு. ஆலியா ஆலியா வச்சுக்கல,
ஆள் வச்சுக்கிற அளவுக்கு இது கொஞ்சம் வில்லேஜ்.
வச்சுக்க கூடாதா? ஆள் வச்சுக்க கூடாதான்னு கேக்குறாங்க.
இதே கொஞ்சம் வில்லேஜா போச்சு. அதனால வந்து ஆள் தேவையில்லை. எங்களுக்கே கரெக்டாக இருக்குன்னு வைங்களேன். ரெண்டு பேத்துக்கு எங்களுக்கே வந்து எப்படி சொல்றது, இது கொஞ்சம் வேலை வந்து கம்மியான வேலை தான்.
என் கவியில் வரும் ஒவ்வொரு சொற்களிலும் உள்ள வலிகள் தான் இந்த கவிதைகள் அப்படின்றாங்க. ஆமா,
கண்டிப்பாக அனுபவங்கள் மூலியமா சொல்றதுதான் மாப்பிள்ள இது அர்த்தங்கள். அந்த அர்த்தங்கள் தான் கவிதை. நீர் வேண்டும் பூமியில் லா, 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 நதி.
ஒரு வாட்டி வாங்க.